வணக்கம். அதிதிராவிட மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குடியேறி சமைத்து சாப்பிடும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தாப்பலூர் சிவன் கோவிலுக்கு சொந்தமான இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நிலத்தை 250 குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவாக வழங்கக்கோரி தாப்பலூரில் வசிக்கும் அதிதிராவிட மக்கள் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளிடத்தில் பலமுறை மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் அதிருப்தியடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகியோர் சேர்ந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு கட்டுப்பாட்டில் உள்ள நிலத்தில் குடியேறி கொட்டகைக்கு அமைத்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் பொதுமக்கள் போட்டிருந்த கொட்டகைகளை அகற்றினர். இதனையடுத்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தை கைவிடாமல் அங்கேயே சமைத்து சாப்பிடும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இது பற்றி தகவல் அறிந்து வந்த உடையார்பாளையம் RDO Sheeja தலைமையிலான வருவாய்த்துறை மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடையார்பாளையம் RDO அலுவலகத்தில் முறைப்படி பேசி உரிய தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். இதில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட அப்பகுதி மக்கள் தற்காலிகமாக போராட்டத்தை ஒத்திவைத்து அங்கிருந்து கலைந்து சென்றனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
D பழூரில் காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு சொந்தமான அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஒரு 25 ஏக்கர் நிலம் என்பது இருக்குது. இதில் ஒரு 13 ஏக்கர் நிலத்துக்கு மேலே படிப்படியாக ஒரு சில ஒவ்வொருவருக்காக வந்து அடிமனை பட்டா கொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 12.5 ஏக்கருக்கு மேலே வந்து வீடு குடி இருக்கக்கூடிய வீடாக மாறி இருக்குது. அது எப்படின்னா மிகப்பெரிய மாடி வீடுகளாக கூட மாறி கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒரு 30 ஆண்டு காலமாக இந்த பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய தலித் மக்கள் எங்களுக்கு இங்கே குடியிருப்பதற்கான வீடு வேணும்னு குடிமனை இல்லாத ஏழை எளிய மக்கள் கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. ஒரு 30 ஆண்டுகள் காலமாக தொடர்ந்து மனு கொடுத்த அதிகாரிகள் ஒரு எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி அவர்கள் தலைமையில் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு வலுவான போராட்டத்தை இந்த பகுதியில் நடத்திய போது அதிகாரிகள் தலையிட்டு தலித் மக்களுக்கு அடிமனைப்பட்ட ரசீது கொடுப்பதாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு இந்த பகுதியில் குடியிருப்பதற்கான எந்த ஏற்பாடும் செய்யவில்லை. கடந்த ஓராண்டு காலமாக டி பழூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ச்சியாக அதிகாரிகளுக்கு மனு கொடுத்து தொடர் முயற்சி எடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவரையும் RDO அவர்கள் BDO உள்பட அனைத்து அதிகாரிகளையும் பார்த்து ஒரு கடுமையான முயற்சி எடுத்து நெருக்குதல் செஞ்சும் உரிய நேரத்தில் அவர்களுக்கான அடிமனை ரசீதையும் குடியிருப்பதற்கான கொட்டா போடுவதற்கான ஏற்பாட்டு செய்யவில்லை. நேற்றைய தினம் திடீரென இங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்கள் அனைவரும் சேர்ந்து தாங்கள் இந்த பகுதியில் குடியேறுவது என்ற முயற்சி எடுத்து கொட்டாயை கட்டுவதற்கான முயற்சி எடுத்திருக்கிறார்கள். காவல்துறையை சார்ந்தவர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்பட இங்கே நேற்று இரவு வந்து ஒரு 2 கொட்டகை கட்டப்பட்ட கொட்டகையை காவல்துறையை சார்ந்தவர்கள் அதை இடித்து இங்கே கட்டக்கூடாது என்று தடுத்திருக்கிறார்கள். இரவு முழுக்க இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நூற்றுக்கணக்கானவர்கள் பனியினும் பார்க்காமல் பாம்பு கடித்தாலோ அல்லது தேள் கடித்தாலோ எந்த ஒரு உபாதைக்கும் மத்தியில் இங்கேயே நைட்டு இரவு பகலாக தங்கியிருந்திருக்கிறாங்க. பசியோடும் பட்டினியோடும். காலையில் தான் வேறு வழி இல்லாமல் சமைத்து சாப்பிடக்கூடிய ஒரு ஏற்பாட்டையும் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதான். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதை எப்படி பார்க்குது அப்படின்னு சொன்னால், தாழ்த்தப்பட்ட பகுதி மக்கள் என்பதனால் அவர்களுக்கு அடிமனையோ அவங்களுக்கு குடியிருப்பதற்கான இடத்தை ஒதுக்கி கொடுப்பதற்கு மறுக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஒரு பகுதி இதர பகுதி மக்களாக இருக்கக்கூடிய ஓபிசி மக்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள், அடிமனை ரசீது கொடுத்திருக்கிறார்கள். அதில் பல லட்சங்கள் வாங்கப்பட்ட இருப்பதாக சொல்லப்படுகிறது. பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் போகலை. ஆனால் ஏழை எளிய தலித் மக்களுக்கு ஏன் குடியிருப்பதற்கான அந்த இடத்தை ஒதுக்கி அடிமனை ரசீது கொடுக்கவில்லை என்ற கேள்வியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இங்கே வைக்கிறோம். இங்கே.
அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட தாப்பழூர் கிராம மக்களின் அடிப்படை வசதியான வீட்டு மனைக்காக நீண்ட காலமாக கடந்த 20 ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாழ்வாதாரமாக இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடத்தை கடந்த 20 ஆண்டு காலமாக போராடி கொண்டு இருக்கிறார்கள் பெறுவதற்காக. அறநிலைத்துறை சார்பாக இந்த வாழ் பகுதி மக்களுக்கு நிறைய இடங்களை ஒதுக்கி கொடுக்கிறார்கள். இந்த மக்களுக்கும் ஆதிதிராவிட மக்களுக்கும் அடிமனை பட்டா ரசீது போட்டுக்கொண்டு வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிலை தொடர்ந்து நீடித்தால் வரலாறு காணாத அளவிற்கு மிகப்பெரிய போராட்டத்தை விடுதலை சிறுத்தை கட்சியிலும் தோழமை கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகளோடு இணைந்து போராட தயாராக உள்ளோம். ஆகவே தமிழக அரசு உடனடியாக ஆதிதிராவிட மக்களுக்கு இந்த இலவச வீட்டு மனையை வழங்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 20 ஆண்டு காலமாக ஒருவர் ஒரு குடும்பத்திற்கு 2 அல்லது 3 குடும்பங்களுக்கு மேல் ஒரே குடிசையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த வீட்டுமனை பட்டா வேண்டும் என்று கோரிக்கையாக வைத்துள்ளோம். அறநிலைத்துறையும் காவல்துறையும் வருவாய்த்துறையும் இணைந்து ஒரு ஒருமித்த முடிவெடுத்து இந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்தை பெற்றுத் தருவதற்கு இடவசதி வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். இரா கதிர்வளவன், மாவட்ட செயலாளர், அரியலூர் மாவட்டம் கிழக்கு.